Friends, welcome to Bhairava views 786. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருவிசநல்லூர் கும்பகோணத்தில் இருந்து பூம்புகார் செல்கிற வழியில் இருக்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கோங்க. இந்த ஆலயம் ஒரு சிவன் ஆலயமாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து சிவன் விஷ்ணு அப்படின்ற எந்த பேதமும் இல்லாமல் சிவன் தலமாகவும் வைணவ தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குது. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிவயோகநாதர் அப்படின்ற பெயராலையும், ஸ்ரீ யோகானந்தேஸ்வரர் அப்படின்ற பெயராலையும், ஸ்ரீ வில்வாரண்யேஸ்வரர் அப்படின்ற பெயராலையும், ஸ்ரீ புராணேஸ்வரர் அப்படின்ற பெயராலையும் அழைக்கப்படுறாரு. இங்கே இருக்கக்கூடிய அம்பிகை வந்து ஸ்ரீ சவுந்தர நாயகி அப்படின்ற பெயராலையும், ஸ்ரீ சாந்த நாயகி அப்படின்ற பெயராலையும் அழைக்கப்படுறாங்க. இதையும் தாண்டி இந்த ஆலயத்துடைய தல விருட்சமா விளங்கக்கூடியது வில்வ மரம். இந்த ஆலயத்துக்கு இத்தனை பெயர்கள் இருக்கு, இத்தனை அடைமொழிகள் இருக்கு, இத்தனை சிறப்புகள் இருந்தாலும் இதையும் தாண்டி ரிஷப ராசிக்காரர்களுடைய பரிகார ஸ்தலமாக வந்து விளங்கக்கூடிய ஆலயம் வந்து இந்த ஆலயமா இருக்கு. ரிஷப ராசிகர்கள் தேடி வந்து வணங்கினா தன்னுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிச்சயமா வந்து நிறைவேறும் அப்படின்ற ஐதீகமும் இந்த ஆலயத்துக்கு இருக்கு. அதையும் தாண்டி பெண் சாபம் நீக்கும் திருவிசநல்லூர் கோவில் அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப வந்து பிரசித்தி பெற்றவா இருக்கும். அதே போல இங்கே இருக்கக்கூடிய பைரவர் வந்து சதுர பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சதுரகால பைரவர் அப்படின்னா 4 வகையான பைரவர்கள் ஒரே இடத்துல காண்றது ரொம்ப சிறப்பு. இந்த பைரவரை நம்ம வணங்குறதும் வந்து மிக சிறந்த விஷயமா இங்கே இருக்கு. அதுக்கு அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முரட்டு சிங்கல் முரட்டு சிங்கல் அப்படின்ற வார்த்தை ரொம்ப அதிகமாக பரவலாக நம்ம கேட்டுட்டு இருக்கோம். பெரிய ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டிய பெண்களும் இருந்தாலும் சரி ஆண்களும் சரி திருமணம் ஆகலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னா இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசிச்சுட்டு போனால் சீக்கிரமாக திருமண யோகம் வந்து உண்டாகும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அது ஏன் இப்படின்றத எல்லாத்தையும் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இவ்வளவு நேரம் நம்ம பேசினதெல்லாம் இந்த ஆலயத்துடைய சிறப்புகள் ஒரு சிலது மட்டும்தான். இன்னும் உள்ளே போய் பார்க்க பார்க்க நிறைய வியப்புகள் வந்து உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஆலயம் தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலத்துல இதுவும் ஒன்னாய் விளங்குது. அதே போல இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக தோன்றி அருள் பாவிக்கிறது வந்து தனிச்சிறப்பு கொண்டதா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய 4 பைரவர் சிலைகளும் ஒரே வரிசையாக அமைக்கப்பட்டு சதுரகால பைரவர் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுறாங்க. இங்கு வந்து 5 அடுக்கு கொண்ட ராஜகோபுரம் வந்து இங்க திகழுது. இப்போ இந்த புராணத்தின்படி நிறைய பெயர்கள் கொண்டு அடைமொழி கொண்டு இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் அழைக்கப்படுறாரு. அதுக்கான காரணம் அடுத்தது இங்க இருக்கக்கூடிய சதுரகால பைரவருடைய விஷயத்தை பத்தி புராண கதைகளை பத்தி இப்ப பார்ப்போம். புராணத்தின்படி இந்த புனித இடம் வந்து 4 யுகங்கள்லையும் இருந்தது அப்படின்ற சான்றுகள் இருக்கு. சிவபெருமான் கிருத யுகத்துல ஸ்ரீ புராதனேஸ்வரர் அப்படின்ற பெயராலையும், திரேதா யுகத்துல ஸ்ரீ வில்வாரண்யேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தோடையும், துவாபர யுகத்துல ஸ்ரீ யோகானந்தேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தோடையும் கலியுகத்துல ஸ்ரீ சிவயோகிநாதர் அப்படின்ற பெயராலையும் வந்து அழைக்கப்படுறது வந்து தனிச்சிறப்பு கொண்டதா இருக்கு. இந்த 4 யுகங்கள்ல அவதரிக்கப்பட்ட 4 யுகங்கள்லையுமே வந்து இந்த ஆலயம் வந்து சிறப்பு பெற்றதா இருந்ததால 4 பைரவர்கள் வந்து அந்த டைம்ல வந்து விஸ்வரூபம் எடுத்ததாக வந்து சான்றுகள் இருக்கு. அதே மாதிரி இப்ப மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மி தேவியும் தங்களுடைய திருமணத்திற்காக இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் கிட்ட அருள் பெற்று ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனது அப்படின்ற நம்பிக்கையும் இங்க இருக்கு. மாட வீதியில லக்ஷ்மி நாராயண சன்னதியும் உள்ளது. மிகவும் தனிச்சிறப்பு வாய்ந்ததாக விளங்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, நாராயணருடைய மடியில மகாலட்சுமி தேவியார் அமைந்திருக்கக்கூடிய தத்ரூபமாக இந்த வந்து சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த லக்ஷ்மி நாராயணர் ஸ்ரவண நட்சத்திரம் அன்னைக்கும் ஏகாதசி அதே மாதிரி அனைத்து சனிக்கிழமைகளிலும் வந்து வழிபடுறது மங்களகரத்தை வந்து நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கதா இருக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த ஆலயத்துடைய தல வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 4 யுகங்கள்லையும் சம்பந்தப்பட்டதா இருக்கு. அதனால வரலாறுகளும் புராணங்களும் மிக வந்து அதிகமா இருக்கு. இப்போ வந்து ஒரு ஆலயம் எடுத்தா ஒரு சில குறிப்புகள் இருக்கும். இந்த ஆலயத்துல பல குறிப்புகள் இருக்கு. இப்போ அடுத்தது, ஒரு காலத்துல ஒரு பிராமணன் தன்னுடைய கடமைகளை வந்து புறக்கணித்து தவறான வழியில வந்து நடத்திட்டு இருந்திருக்காரு. அதனால அவருடைய தவறை உணர்ந்து ஒரு கட்டத்துல இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு அவருடைய பழி பாவங்கள் அனைத்தும் தீர்ந்ததாக வரலாறு இருக்கு. அதனால இந்த ஆலயத்துல வந்து இந்த இறைவனை வந்து தரிசிச்சா நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்கள், நம்ம என்ன தெரிஞ்சோ தெரியாம செஞ்ச பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதே போல இந்த ஆலயத்துடைய இறைவனை வழிபட்டா பெண் சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கான குறிப்பும் வந்து இந்த ஆலயத்துடைய புராண கதையில இருக்கு. அதே மாதிரி எல்லா வந்து சிங்கல், முரட்டு சிங்கல் அப்படின்னு சொல்றாங்க. திருமண யோகம் இல்லை அப்படின்றவங்க இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டா திருமண யோகம் கிட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எல்லாத்துக்குமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம். இப்போ பார்ப்போம். கேரளாவில் ஒரு ராஜ்யத்திலிருந்து ஒரு காலத்துல கணபதி அப்படின்ற ஒருவர் வந்து இளவரசனா இருந்துட்டு இருக்காரு. இளவரசன் பல குற்ற செயல்களை ஈடுபட்டு வந்ததாகவும், அதே மாதிரி பெண்களுடன் வந்து தவறான உறவுகளை ஏற்படுத்தி அதனால பெண் சாபம் அவருக்கு வந்து அதிகமா இருந்திருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு காலகட்டத்துல இந்த ஆலயத்துல இல்ல தீர்த்தத்துல நீராடி இறைவனை வழிபட்டதாகவும் சிவபெருமான் அவருடைய தவறுகளை மன்னிச்சு அவருக்கு முக்தி அளித்ததாகவும் வந்து நம்பப்படுது. அதே புராணத்தின் படி பார்த்தோம்னா சிவபெருமானுடைய பக்தன் ஒருவன் இருக்கிறாரு. இந்த சிவபெருமானுடைய நோக்கி இந்த பக்தன் வந்து வேண்டுதல் வச்சு இந்த ஆலயத்துக்கு வந்து இறைவனை தரிசிக்க வர்றாரு. அதற்குள்ள அவருடைய வாழ்க்கை முடியறத்துடைய தருவாய் வந்ததால மரணத்தினுடைய அதிபதியாக விளங்கக்கூடிய யமபெருமான் தன்னுடைய கடமையை நிறைவேற்றணும் இல்லையா, அதனால இங்கே ஆலயத்துக்கே வந்திருக்காரு.
இந்த பக்தனை காப்பாத்துறதுக்காக வந்து நந்தி பகவான் என்ன பண்றாரு, அந்த யமபெருமானை வந்து நிறுத்தி அவருடைய கடமையை செய்ய விடாமல் தடுத்திருக்கார். இதை அறிஞ்ச சிவபெருமான் அவருக்கு வந்து யமதர்மனுக்கு மன்னிப்பு கொடுத்திருக்காரு. அங்கிருந்து வந்து கிளம்பியிருக்கார். இப்போ வந்து இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பார்த்தோன்னா யமன் பெருமான் வந்தாலுமே வந்து சிவபெருமான் தன்னுடைய வந்து பக்தனை காப்பாத்துறதுக்காக வந்து இருக்காரு அப்படின்றது தெரியுது. அதே போல பெரும்பாலும் நந்தி பகவான் வந்து இருக்கக்கூடிய உருவத்துல இல்லாம இங்க வந்து கொஞ்சம் வேறுபட்டு இருக்காரு. பெரும்பாலும் வந்து கோவிலுடைய நந்தி வந்து பலிபீடத்துக்கு கொடிமரத்துக்கு வந்து இருக்கிறது வந்து ஐதீகம். ஆனா இங்க இருக்கக்கூடிய நந்தி பகவான் கொடிமரத்திற்கு பலிபீடத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில வந்து திகழது வந்து தனிச்சிறப்பு கொண்டதாக இருக்கு. அதனால நந்தியுடைய தலையும் ஒரு பக்கமாக திரும்பி இருக்கிறதாக இருக்கு. அடுத்ததா இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய சதுரகால பைரவர் அப்படின்னு சொல்றாங்க. இத்தலத்துல 4 பைரவர் வந்து இருக்கிறது தனிச்சிறப்பு கொண்டதா இருக்கு. ஒரு மனிதனுடைய ஆயுட்காலத்துல ஒரு ஒரு கட்டத்துக்கும் வந்து இந்த பைரவர் குறிக்கிறாரு அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி 4 யுகங்களையும் குறிக்கிறதாகவும் இருக்கு. இப்ப முதல்ல இருக்கக்கூடியது ஞான கால பைரவர். ஞானம் அப்படின்னாலே அறிவு, மனிதனுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது அவருடைய தேடல், அறிவு தேடலை வந்து ஆதிக்கம் செலுத்துறது. அதனால இந்த பைரவரை வணங்குறதால ஞானமும் கல்வியும் நல்ல வேலையும் வந்து வழங்கக்கூடிய ஆற்றல் இந்த ஞான கால பைரவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் இருக்காரு. ஸ்வர்ணத்தை ஆகர்ஷணம் பண்ணி கொடுக்கக்கூடிய பைரவர் அப்படின்ற அர்த்தம். கிரகஸ்த கட்டத்துல ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் தன்னுடைய பக்தர்களுக்கு தொழில், பொருள் லாபத்துல வந்து சிறந்த வளர்ச்சியை கொடுக்கறதாகவும் ஐதீகம் இருக்கு. உம்மத்த பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வானப்பிரஸ்த கட்டத்துல இந்த வந்து உம்மத்த பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பக்தர்களுடைய நல்ல ஆரோக்கியம், நிதிநிலைத்தன்மை, நல்ல அதிர்ஷ்டத்துடைய கூடிய வாழ்க்கையை வந்து ஆசீர்வாதம் பண்ணி நமக்கு கொடுப்பாரு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. யோக கால பைரவர் அவருன்னு பார்த்தோன்னா யோகம் வந்து கடைசியா வாழ்க்கையுடைய இறுதி நிலையான சன்னியாச நிலை வந்து குறிக்குது. அதே மாதிரி மனிதனுடைய முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்ததுக்கு அப்புறம் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு தாத்பரியத்தை குறிக்கிறதாகவும் இருக்கு. இதனாலதான் யோக கால பைரவர் மற்றும் வந்து உத்தர கைலாசநாதரையும் வந்து பிரார்த்தனை செய்து கொள்றது மூலியமாக பக்தர்கள் வந்து முக்தி அடையலாம் அப்படின்ற குறிப்பும் இதுல கொடுத்திருக்கு. அதே போல இந்த ஆலயத்துல சிவபெருமான், பார்வதி சந்நிதிகளை தவிர விநாயகர், முருகர், கஜலட்சுமி தாயார் இருக்காங்க. அதே மாதிரி இங்க நாகக்கன்னிகளுடைய தலங்களும் இருக்கு, பீடங்களும். அதே மாதிரி சப்தமாதர்கள், லக்ஷ்மி நாராயணர் ஏற்கனவே பார்த்துட்டோம். நவகிரகம், சிவன் கோவில்னாலே நவகிரகம் இருக்கிறது வந்து சிறந்தது. அதே மாதிரி அதையும் பார்க்கலாம். சூரியன், சந்திரன் இங்கே எல்லாருமே வந்து தனித்தனி சந்நிதியிலே காட்சி தருகிறது வந்து சிறந்த ஒரு பலனை நமக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி தாழ்வாரத்தில் இந்த ஆலயத்துடைய தாழ்வாரத்தில் பார்த்தோன்னா பஞ்சலிங்கங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் வந்து அந்த பஞ்சலிங்கங்கள். பஞ்சலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பூமிலிங்கம், ஜலலிங்கம், அக்னிலிங்கம், வாயுலிங்கம் மற்றும் ஆகாசலிங்கம், அந்த மாதிரியான முறையாக வந்து இந்த பஞ்சபூதங்களை வந்து 5 கூறுகளாக வந்து பிரித்து நமக்கு கொடுத்துருக்கிறது இங்கே வந்து சிறந்ததாக இருக்குது. அதே மாதிரி கைலாசநாதர் சன்னதியும் இருக்குது. அதே மாதிரி பாலசனி அப்படின்னு சொல்கிறாங்க. சனீஸ்வர பகவானும் வந்து குழந்தை உருவத்தில் இருக்காரு. சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. அதே மாதிரி துர்கை அம்மன், சண்டிகேஸ்வரர் எல்லாருமே வந்து அருள் பாவிக்கிறது தனிச்சிறப்பு கொண்டதாக இருக்குது. இந்த ஆலயத்தில் வந்தீங்கன்னா ஒரு சில பலன்கள் மட்டும் இல்லைங்க, பல பலன்கள் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஆலயமாக இருக்குது. எல்லாருமே வந்து வழிபடக்கூடிய ஆலயமாகவும் இருக்குது. அதே மாதிரி குறிப்பாக ரிஷப ராசிக்காரங்க இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டால் கோடீஸ்வர யோகமும் கிட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும் அப்படின்ற ஐதீகமும் இங்கே இருக்குது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.